என் மகள் சாவுக்கு நீதி கிடைக்கணும், கடைசி வரைக்கும் போராடுவேன், உறுதியா பேசியிருக்காரு ரிதன்யாவின் தந்தை. வரதட்சணை கொடுமை காரணமா திருப்பூரை சேர்ந்த ரிதன்யா தற்கொலை செஞ்சுக்கிட்ட சம்பவத்துல ரிதன்யாவுடைய கணவர் கவின், மாமனார், மாமியார்னு எல்லாருக்குமே நிபந்தனை ஜாமீன் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த நிலையில தன்னுடைய மகள் ரிதன்யாவின் தற்கொலைக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் சட்ட போராட்டத்தை தொடருவேன்னு சொல்லியிருக்காரு ரிதன்யாவின் தந்தை. திருப்பூர் மாவட்டம் அவினாசியில கைகட்டிப்புதூர் அப்படின்ற பகுதியை சேர்ந்தவங்க தான் தொழிலதிபர் அண்ணாதுரையின் மகள் ரிதன்யா. அதே பகுதியை சேர்ந்த தொழிலதிபர் ஈஸ்வரமூர்த்தியுடைய மகன் கவின்குமார் என்பவருக்கு கடந்த ஏப்ரல் மாதம் திருமணம் நடந்திருக்கு. திருமணமாகி எழுபத்தெட்டு நாட்கள்ல தன்னுடைய கணவர், மாமனார், மாமியார் உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் கொடுமைப்படுத்துறதா தன்னுடைய தந்தைக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஆடியோ மெசேஜ் அனுப்பிட்டு புதுமண பெண் ரிதன்யா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இது தமிழகம் முழுவதுமே பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. இந்த வழக்குல ரிதன்யாவுடைய கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவின்னு சொல்லக்கூடிய மாமியார்னு எல்லாருமே சேயூர் போலீசால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் கவின்குமார் தரப்புல திருப்பூர் நீதிமன்றத்துல இப்ப பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இதுல இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாதுரை அதாவது ரிதன்யாவுடைய அப்பா அவங்களோட வீட்டுல செய்தியாளர்களை சந்திச்சு பேட்டி அளிச்சிருக்காரு. அப்ப பேசின அவரு, ரிதன்யாவுடைய கணவர், மாமனார், மாமியாருக்கு ஜாமீன் இருக்கிறது வருத்தம் அளிக்கிறது, இருந்த போதிலும் சட்டத்தை நம்புறேன், என்னுடைய மகளின் மரணத்துக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இது எல்லாத்தையுமே நாங்க நம்பிக்கையா யோசிச்சு வச்சிருக்கோம்னு புரிய வச்சிருக்காங்க. குறிப்பா இந்த வழக்க சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும்னு தனியா சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க. காவல்துறை, நீதித்துறை அரிய அரசு விசாரணை மேற்கொண்டு என்னுடைய மகளின் இறப்புக்கு நீதி வழங்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கொள்றோம் அப்படின்னு இருக்காங்க. நீதி கிடைக்கும் வரைக்குமே சட்ட போராட்டம் தொடரும் அப்படின்னு பேசியிருக்காங்க. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் உடைய அப்டேட் உங்களை வந்தடையும். நன்றி.